ரஞ்சனா சாரி பார்த்துட்டு சாரி படம் நல்லா இருக்கா?
அதான் இப்போ என்ன பிரட்டல் செய்தோன்
உடைச்சாங்கட கையோட டேஸ்டும் சேர்ந்து அது டேஸ்டா வரும்.
ரெடியாது. கரைச்சமெல்லாம் மஞ்சள் உப்பு போட்டு விளையாடலாமோ?
It's a brown new.
Brand new.
நல்லா
எல்லாருக்கும் கொடுத்து டேஸ்ட்டை பார்க்க போறோம்.
வணக்கம் ரோலே, நீண்ட நாளைக்கு பிறகு சந்திக்கிறோம். இன்றைக்கு என்னென்னு சொன்னால் ஆடி அமாவாசை விரதம் ஸ்ரீலங்கா இந்தியாவில் முடிஞ்சிருக்கும். இப்போ தான் எங்களுக்கு. அப்போ காலையில் எழும்பி சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு சமையல், இன்றைக்கு சைவ சமையல் தானே, சமையல் செய்வோம்னு வலிக்கிட்டுட்டேன். என்னென்னு சொன்னால் எங்களோட வீட்டில் கோகி விரதம். அவருக்கு அப்பா இல்லை, அதால் அவர் விரதம். ஆனால் அவர் வீட்டில் இல்லை, இப்போ வேலைக்கு போயிட்டார். வேலை மூன்று மணிக்கு முடியத்தான் வந்து சாப்பிடுவார். அப்போ நான் அதுக்கிடையில் சமைச்சிடுவோம். அதோட பக்கத்தில் ஃப்ரெண்ட் ஒரு ஆளும் இருக்கிறா. அப்போ அவாவும் வருவா சேர்ந்து செய்கிறதுக்கு. மரக்கறிகள் எல்லாம் எடுத்து வச்சிருக்கு, பாத்திரங்கள் எல்லாம் எடுத்து கழுவி வச்சிருக்கு முதலே. இனி ஒன்றண்டா பார்ப்போம். என்னென்ன கறி வைப்போம்னு சொன்னால் உருளைக்கிழங்கு தக்காளி பழம் போட்ட ஒரு குழம்பு, அதோட பூசணிக்காய் வாங்கியிருக்கு. இந்த முறை கொஞ்சம் வேலைக்கே வாங்கி வச்சுட்டோம் மரக்கறி. என்னென்னா வியாழக்கிழமை வந்தபடியே எங்களுக்கு கிழமை நாளில் நேரம் இருக்காதுண்டு. அப்போ மரவள்ளி கிழங்கு வாங்கி கொண்டு வை வந்து வைக்கல, அதால் ஃப்ரோசன் மரவள்ளி கிழங்கு பாவிப்போம்னு சொல்லி எடுத்து வச்சிருக்கிறேன். அதோட கத்தரிக்காய் கடலை போட்டு ஒரு பிரட்டல், கீரை வண்டி வச்சிருக்கு. இங்கால பாவக்காய் பாவக்காய் இருக்குது. அதோட எங்களோட ஒரு பைத்தங்காயும் கிடைச்சது இந்த முறை. தக்காளி பழம், வாழைக்காய் இருக்குது பொரிக்கிறதுக்காக. எல்லாம் எடுத்து வச்சாச்சு. சமையல் இனி ஒன்றொண்டா தொடங்க போகிறேன். கடலையே அவிய வச்சிருக்கு. கடலை ப்ரெஷர் குக்கரில் நாங்கள் மச்சம் அவிக்கிறபடியாக நான் பிரிம்பாண்டிக்கு அடுப்புலேயே கடலையை வச்சு அவிப்போம்னு வச்சிருக்கோம். கொஞ்சம் நேரம் எடுக்கும். அதால் முதல் கடலையை ஒரு பக்கம் அவிய விட்டு விட்டு மற்ற வேலைகளை தொடங்கலாம். உருளைக்கிழங்கும் அவிய விட்டாச்சு. அதோட கடலையும் அவியுது. இப்படி அவிக்கிறதெல்லாம் முதலே அவிச்சிட்டோம்னா வேலை ஈஸியாக இருக்கும். கத்தரிக்காயை வெட்ட போகிறேன். கத்தரிக்காய் வெட்டினா ஒரு சைடில் பொரிக்கலாம். பொரிச்சு போட்டு தான் கடலையோட போட்டு பிரட்டணும். கத்திரிக்காய் நீட்டு நீட்டாக வெட்டியாச்சு. நீ இதை பொரிச்செடுப்போம். அதோட அதை பொரிய போட்டுட்டு இதை பாவக்காயை வெட்ட போகிறேன்.
The price?
எஸ்சியாக்கள் வந்துட்டு நாம் ஜெல்லியோட விளையாடினோம்.
New haircut.
Ah hair cut பண்ணியிருக்கிறாரோ?
I think Leo haircut.
ஆ ஓ பண்ணினவர், ஞாயிற்றுக்கிழமை செய்தவர் ஹேர் cut.
No, no haircut, Leo.
என்னம்மா
யார் வந்துட்டா?
இங்கே கத்திரிக்காய் பொரியுது. கேஸ் அடுப்பில் வச்சிருக்கிறோம் கத்திரிக்காய். ரெண்டா ஈஸியாக பொரிக்கிறதுக்காக. இங்கே காரணி வந்து இப்போ பைத்தங்காய் உடைக்கிறா. பைத்தங்காய் வெட்டுற இல்லையா, உடைக்கணுமா?
உடைக்கிறது வெட்டினா டேஸ்ட் இருக்காது.
ஆ
உடைச்சாங்கட கையோட டேஸ்ட் சேர்ந்து அது டேஸ்டா வரும்.
பாப்போமா, அப்படியே நாங்கள் மிச்ச வேலையெல்லாம் செய்வோம். என்ன யஸ்வி?
Um,
அம்மா என்ன செய்யறா யஸ்வி?
இவர் அப்ப சாமி, இவ cooking,
cooking cooking பண்றாவோ?
இவ அம்மா,
ஆ, அம்மா என்ன செய்யறா? அம்மா பூசணிக்காய் வெட்டிறா குக்கிங்.
இவ போஷாக்கா பத்தரா இது pumpkin.
Yes yes yes.
Oh. இது இது green cherry.
அண்டா என்ன செய்யறா?
And then on நீங்க cut onion.
ஆ, onion. இது இங்க பருப்பு அவியுது, அதோட கீரையும் அவிய வச்சாச்சு. கத்தரிக்காய் இன்னும் பொரிஞ்சோடு தான் இருக்கு. கடைசி கட்டமே கத்திரிக்காய் பொரிஞ்சோண்டு இருக்குது.
இல்லை கடைசி கட்டேன்.
பூசணிக்காய் வெட்டுறோம். பைத்தங்காய் வெட்டியாச்சு, நீ வைக்கணும்.
Leo.
பருப்பு சமைச்சாச்சு. கீரை ச என்ன
கீரை மசியல்
மாற சொல்கிறேன் நான். பருப்பு சமைச்சாச்சு, இஞ்சி இருக்கு பருப்பு, கீரையும் மசிச்சாச்சு.
பசிக்குது போல, அதான் மாறி மாறி சொல்றீங்க.
அதட்டா உண்மைதான். பாவக்காய் வெட்டி இருக்கு, கடலையை அவிச்சு வச்சிருக்கு. என்ன சமையல்?
ஆனா வேற லெவல்ல உருளைக்கிழங்கா வச்சிருக்கிறீங்க.
உருளைக்கிழங்கு நல்லா அவிஞ்சிட்டு தர நீ என்ன?
நல்லா இருக்குது.
ஆனா கிழங்கு நல்ல கிழங்கு போல, மா கிழங்கு.
நல்ல கிழங்கு டிஃப்ரெண்டா இருக்கு. மாக்கிழங்கு மாக்கிழங்கு தான் இந்த பசுத்தமையா கிழங்கு.
தாரணி உருளைக்கிழங்கு உரிச்சு கொண்டு இருக்கிறா குழம்பு வைக்கிறதுக்கு. தக்காளி பழம் உருளைக்கிழங்கு குழம்புக்கு. அப்படியே இங்கால பூசணிக்காய் மரவள்ளி கிழங்கு அவிய விட்டாச்சு. அடுத்தது பைத்தங்காயை சமைக்கணும். பைத்தங்காய் கழுவி வச்சிருக்கு. உங்களோட சமையல் அரைக்கட்டத்தை விட தாண்டி இல்லை, முக்கியமான கறிகள் இன்னும் வைக்கல. நீங்க உங்களோட இதுக்கு எடுத்துட்டீங்களா எல்லாம்?
மிளகாய் தான்
ஓ, அந்த மிளகாய் இல்லை வழியில மரத்துலேயும் பிடுங்க. சரியான உரைப்பு பார்த்து பிடுங்க.
ஒரு ரெண்டு மூன்று.
ஓ,
ஆஹா, ஒரு தரம் பண்ணி விடலாம். ஒரு மணி அழகா வெட்டி தண்ணிக்குள்ள தான் போடுவோம்.
மஞ்சள் உப்பு போட்டு வாழைக்காய் ஊற விடணும். பைத்தங்காய் அவியுது. இங்கால மரவள்ளி கிழங்கு பூசணிக்காய். இங்கே பாருங்க, இங்கே சாச்சி வச்சிருக்குது. என்னத்துக்கு?
உருளைக்கிழங்கு
உருளைக்கிழங்கு தக்காளி பழத்துக்கு இது வச்சிருக்கு. ஆனால் இந்த பாத்திரம் எல்லாம் இங்கே எடுக்கல, இது ஸ்ரீலங்கா பாத்திரங்கள். நாங்கள் ஸ்ரீலங்கா ஸ்டைல் சமையல் இன்றைக்கு
ஸ்ரீலங்கன்ல இருந்து திருவா இறக்கி இருக்கிறோம்.
இறக்கி சமையல் நடக்குது. பிஸ்கெட்டு, டீ டீ குடிச்சு முடிஞ்சுது.
Cooking.
ஆனால் இந்த இந்த தேங்காய் பூவை போடணும்னு சொன்னால் பால் புளியெல்லாம் தரணி.
இது கிரைண்டரில் போட்டு அடிங்கோ.
இது அடுத்து ப்ரோஷன் போயிட்டு தானே. இது நல்லா இருக்கும் இந்த பால் புளி.
இல்லை, கிரைண்டரில் போட்டு அடிச்சா நல்ல பால் வரும்.
ஓகே
இதுக்கு விடுங்க பாவக்காய்க்கு.
C A B B
சரியா.
பாவக்காய்க்கு நல்ல பால் விட்டீங்கன்னா நல்லா இருக்கும்.
B S B.
Carrot சீவோடும் தக்காளி பழம் நிறைய வேலை இன்னும் முதுகையில் நாங்கள் இப்படியே ஈஸியான கறியை வச்சுட்டு நிற்கிறவனியா.
முன் பாத்திரம்
பருப்பு கீரை ஈஸி, அதை தான் முதல் வச்சுட்டு.
பாருங்க
உருளைக்கிழங்கு தக்காளி பழம் குழம்பு ரெடியாகுது. அது வந்து தான் பெருசாக குழம்பா வச்சிருக்கிறோம். மற்றெல்லாம் பிரட்டல். இங்கே பைத்தங்காயம் ஆள் முடிஞ்சுது. மரவள்ளி கிழங்கு பூசணிக்காய் அதுவும் ரெடி ஆயிடுச்சு. இனி வைக்க வேண்டியது கடலை,
கடலை கத்திரிக்காய் கறி, வா பாவக்காய் கறி, வாழைக்காய் பொரியல், கேரட் சம்பல், அப்பளம் மிளகா பொரியல்,
பாவக்காய் கறி, கரச்சம்பல் அதெல்லாம் செய்யணும்.
Look at like the Leo.
வாழைக்காய் வெட்டி கொண்டிருக்கிறா.
It's like Leo. Leo sleeping.
மிச்ச வேலையை பார்க்கணும். ஏன்னா நாங்கள் இதை அடிச்சு எடுக்கல. கடலைக்கும் இதுக்கும் அடிச்சு அடிச்சு விடலாம். இது தேங்காய் திருவி ப்ரோஷனில் போட்டது, அந்த கரல் சேர்ந்தது, அடிக்கரல் யூஸ் பண்ணிக்கொள்வோம் இன்றைக்கு.
அடிக்கரல்
Huh?
கடலை கத்திரிக்காய் சமைக்க போகிறோம். இதில் எண்ணெய் கொதிச்சிருக்கு, அதுக்குள்ள பெருஞ்சீரகம் எல்லாம் போட்டிருக்கு. வெங்காயத்தை வெட்டினா கடலைக்கு போடலாம். கடலை பிரட்டல் செய்து கொண்டிருக்கிறோம். இங்கால அப்பளம் பொரிக்க போகிறோம். குழம்பு கீழே வச்சிருக்கு, திருகணை போட்டு
குழம்படுத்து திருகணை போட்டு வச்சிருக்கேன் நாங்கள். திருகணை போட்டு
கீழே திருகணை போட்டு வச்சிருக்கு. இந்த பாத்திரங்களுக்கு இங்கே வைக்கிறதான் பிரச்சனை. அதோட கடலை கத்திரிக்காய் முதல்ல பொரிச்சபடியா நாங்கள் சமைச்சு களைச்சு போய் என்ன சாப்பிட்றோம்?
உளுத்தம்மா
ஆ என்ன சாப்பிட்றோம்?
உளுத்தம்மா உளுத்த திருவசா.
Thomas. Huh?
இதே திரிபோசா உளுத்தம்மா, உளுத்தம்மா சாப்பிட்றோம்.
Uttama.
ம்
உளுத்தம்மா பிளேண்டி
யா களைச்சி போனோம்.
களைச்சு போனோம். சமையல் அரைவாசியில சாப்பிட்றோம். என்ன சொல்லி வச்சிருக்கிறோம்? இது என்ன இது?
அவ நான் ஒரு உருண்டை போட்டா அவ அதுக்கு மேல உருண்டை வச்சுட்டான்.
ஆ என்ன ஆடி ஆடி குழுக்கு உருட்டி வச்சிருக்கிறீங்களே?
அவ தங்களோட வாய்க்கேற்ற மாதிரி சின்ன சின்ன உருண்டை வச்சிருக்கிறேன் போடுறதுக்கு ஓண்டு.
ம்
என்ன
எங்களுக்கு டயர்டு, சாப்பிட்டுட்டு தான் மிச்சம்.
மிச்ச சமையல் வேறு
என்னன்னா நாங்கள் விரதம் இல்லாமையே நாங்கள் காயணும்.
அதானே.
இதுக்கு என்னது கரைச்சம்பலுக்கும் இதுக்கும் தேசிக்காய் அப்படி விட்டாச்சு.
ரஞ்சனா சாடி பார்த்துட்டு சாடி படம் நல்லா இருக்கா?
அதான் மன்னிச்சு விட்டுருவோம். அப்பளம் எங்களோட சமையல் எல்லாம் முடிஞ்சுது.
தின்னா விட்டுட்டு அதான்
கொளுத்தியாச்சா? போட்டு வச்சாச்சா?
யா யா சாப்பாடு
நான் பாயாசம் காய்ச்சிட்டு ஆட்டி ரெண்டு மாற்றி விட்டு
அந்த அருக்கு அவட கடுக்காச்சு.
சாப்பாடு போடுங்க நீங்கள்.
காய்ச்சலாம் தண்ணி வைங்க கஞ்சி கொஞ்சம் தான் கிடக்கு.
இதெல்லாம் செய்து விட்டியல் ஆல்ரெடி. இல்லை சாப்பிட்டு கொளுத்தி இருக்கிறீங்க.
ஆ
காட்டுங்க. கொஞ்சம் சவரிசினா தேவையில்லை.
சரி கொஞ்சம் மரத்து போட்டு ஓ
ஓ அது காணும் காணுமா? ஓ காணும்.
கொஞ்சம் மரத்து மரத்து போட்டாங்க காட்டி தானே.
தேங்காய் பால் பசுப்பால் எல்லாம் இருக்கு.
தேங்காய் பால் இருக்கு. காட்டுங்க. தேங்காய் பால் இல்லையாண்டி?
தேங்காய் பால் காட்டுங்க.
வறுக்கணும். ஒரு சட்டி எடுங்க.
கொஞ்சம் தான்.
நான் சொல்றேன், இதாங்க, இந்த இதான்.
காணி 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 சும்மா கொஞ்சம் இந்த அப்பா வச்சிருக்கா ஒரு காணி
ஓ எனி அங்கே அடுத்து என்ன வேணும் எனக்கு சார்?
ஆமா,
சட்டி. சட்டி எடுங்க.
இதுல எடுத்து வைங்க.
ஆ இது கழுவி ஊத்துறது
சும்மா
இனி காத்தடிக்காம
காணுமே தண்ணி. ஓகே,
ஓமாங்க காத்தோடிக்கா கிடைக்கல.
இதுக்கு இல்லையா? அது புரட்டாச்சு புரட்டாச்சி தான் காத்தடிக்காம சொல்றது. நாங்கள் கீரிமலை பக்கம் தான் பிடுங்குவாங்க. போய் வந்து அது சரியான வெளியே விற்பாங்க கொண்டு வந்து.
ஓகே, குழம்பு
கீரை வைக்கல, இந்த பாக்கு வைக்கல.
சொதி பாக்க
Look, my words about
பைத்தங்காயம் வைக்கல தாங்க.
அதையும் வெட்டி போட்டு
ரைஸ் குக்கர் அடியில் தான்
என்னடா போடுறது?
டேய் தலைமுடி பிஞ்சு போகுது.
சாரி இல்லை, சாரி, அப்ப அப்பளம் வைங்க
அப்படி இல்லை, அப்படி இல்லை, அப்படி இல்லை, அங்கிள்
வழக்கப்படியே.
தண்ணி.
ரெண்டு பொம்பளை பிள்ளை கூழ் போடுறீங்க இல்லையா?
சொம்பு எடுத்து தண்ணி தாங்க.
நான் நான் இதுக்கு போடுவேன்.
அந்த
எதுக்கு?
எதுக்கு
என்ன என்ன இருக்கு?
பாத்திரத்துக்கு வச்சிருக்கிற சொம்பு வேணும். என்ன வேணும்?
அது வேண்டு வச்சுக்கலாம்.
இனி மாத்தியதா மாத்தியம் கடை பண்ணு.
வறுத்த வறுத்த தேவையில்லையே.
வறுக்க போறோம்.
அது மண்ணை வைக்கலாம்.
அதுக்கு நான் வறுத்து போட்டு போட்டு
மண் எடுத்து மண்ணு
தண்ணி.
அதெல்லாம் மண்ணை போட்டுருவோம் வண்டி.
அது வெட்டല്ലോ.
சின்ன சட்டியாங்கள்.
ஆ, அதுக்கு
அந்த சட்டியை சூடாக்கி பாயாசம் செய்ய போறோம்.
அது
பாயாசம் செய்யறதுக்கு சவ்வரிசி வறுக்கிறோம். என்ன நீ கணக்க வறுக்கணுமா? இந்த மாதிரி சும்மா லைட்டா சூடு சூடான சரியா?
சாப்பிட.
பிள்ளைகளுக்கு நான் சாப்பாடு கொடுப்போம்.
காணி விடுங்க. தண்ணி கொண்டு வந்தே கொண்டாங்க.
குக்கையும் போட வேண்டாம், காய்ச்சுங்க தானே நீ.
நாங்கள் இந்த இப்போ சவ்வரிசியை வறுத்து எடுத்துட்டோம்.
ஏலக்காய் விட்டு போடும்போது நல்லா இருக்கும்.
ஆனாலும் இந்த
இஞ்சால இந்த இந்த காஃப் அண்ட் காஃப் பாலில் ஊற்றி இருக்கிறோம். அது கொதிக்க விட்டுட்டு சவ்வரிசி அதுக்குள்ள போடணும்.
ம்.
போடைக்க காட்டுறோம்.
சரி, ஓகே
பிள்ளைகள் போகணும்.
பார்த்தீங்களா உங்களோட அக்கறையா?
ஓகே. மாமாக்கு கை கோப்பை எல்லாம் போடுங்க.
வாழை இருக்குது அப்பா, வாழை இதில் ஒழுக போகிறேன்.
நான்
விடுங்க விடுங்க.
நான் உங்களுக்கு சப்ளை செய்யற கஷ்டம்
இந்த இதுக்கு காணு காணு இதுக்கு விடுங்க.
காணுமே.
ஓ ஓ அவை வேற மட பெய்து இங்க
ஓகே, கறி விடுங்க கொஞ்சம் உங்களுக்கு. இதான்
ஜெய்ஸ்ரீக்கு அது ஜெய்ஸ்ரீக்கு ஜெய்ஸ்ரீக்கு அது
வயிற்று வெயிட் பண்ணுங்க வா.
மேபி எனக்கு கறி விட்டு கொடுக்க மாட்டேங்கிறது.
ஆனா உப்புகளை பார்த்துருங்க.
வா கோலண்ணா கோலண்ணா தயிர் போடவா?
வேண்டாமே. என்ன
எல்லா கறியும் சேர்த்து சாப்பிடணுமா?
தயிர் போடவே வேணாமே தம்பி.
வேண்டாம், வேண்டாம்,
தயிர்
என்ன வேண்டாமே கீரை ஏண்டா?
கேட்காமே அது தண்ணி நீ.
ஓகே. ஏசி கோப்பையை மூவ் மூவ் பண்ணிட்டு வடிவா இருந்து சாப்பிடுங்க. ஓகே, அரைக்கி போடுவா.
ஓகே ஓகே போய் சாப்பிடுங்க. என்ன மரவள்ளிக்கிழங்கு சாப்பிடுங்க.
அவனை தீ கோப்பை அவனை தீத்தோணும், அவனை தீத்தோணும்.
யம்மி.
அவன் சும்மா சாப்பிட விட முடியும்.
அவன் இப்ப எம் எம்னு சாப்பிட்டுவான்.
காணும் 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 இதான் காணும். கறியில் போகிறாங்க.
Got
ஜஸ்ட் கீழே இருக்காள் பாவம்.
இருக்கட்டும், பழகட்டும்.
ஏ
கதிரையில இருக்கட்டும் அவ எங்கள்
மேலே இருங்க, மேலே இருங்க.
கால் காலங்க
சரி சரி, அப்படி இருந்து பழகட்டும்.
ஒரு நாளைக்கு இருந்ததில்ல தெரியல.
மடக்கி வச்சு காட்டுவாங்க. காலங்க
வீட்டை அங்க அஞ்சு விட்டு வந்துருக்கிறவா தானே.
காலங்க மடக்கி விடுவாங்க.
அது அந்த சாப்பிடணும்னு ஆசையில
ஆடியே
இல்ல இல்ல அவன்
இல்லாட்டியா கொஞ்சம்
ரஞ்சனாக்கா ஜெயஸ்ரீக்கரை கொஞ்சம் சோதி விட்டு விடுங்க.
சாப்பிடுறான், அவன் சாப்பிடுறான்.
பின்னுக்கு பின்னுக்கு.
ஜெசி இங்க நாங்க சொல்லி கூட
ஆ
இது கொஞ்சம் கொஞ்சமாக நாங்கள் சவ்வரிசியை போடுவோம். என்ன கிளறி கிளறி போடணும், கட்டி பட்டம் பண்ணுறதுக்காக. சவ்வரிசியை போட்டுட்டு சவ்வரிசி நல்லா அவிய விடணும். சவ்வரிசி அவிஞ்ச பிறகு சீனி போட சரி.
ஏன் சேர்த்து நீங்க சாப்பிட்டாதான் பல்லு நல்லா கிடக்குன்னு நான் நம்புவேன். இல்லை உங்களை நம்பல.
எல்லாம் திருப்பி சாப்பிட கொண்டாங்க.
நல்லா இருக்கு.
ஆ உங்களுக்கு என்ன
ஆ ஆ
Asia.
எங்க ஜஸ்வி கேதா? ஜஸ்வி எங்க கேதா?
Ah? Asia.
அப்படியா?
ஓ சரி, தெரியுது.
ம்.
படுக்க சொன்னாக்காண்டி மூஞ்ச கொஞ்சம் கொஞ்சமாக இழுத்து இழுத்து.
இதே யூஸ் பண்ற இல்ல.
இதை வேலைக்கே தந்திருக்கலாம் தானே.
இது என்னண்டு அதுக்குள்ள போடுறது?
ஓகே கேண்டா
இது அவர்கள் கேட்கவே இல்லை. நீ பேசாம இருந்துட்டா சரி.
இல்லாட்டி இஞ்சி அடை விடுங்க.
எவ்வளவு பிடிங்க.
மரக்கரண்டி தான் எடுக்க கூடாது. மரக்கரண்டி.
அரிசி வேகிட்டுது.
ஆ
கொஞ்சம் தேங்காய் பால் நாங்கள் விடணும். இதுக்கு
பாயாசம் பாயாசம் மாதிரி வருமோ அல்லது பாயாசம் மாதிரி தெரியல, பால் பாயாசம் மாதிரி.
குடிச்சு பார்த்துட்டு சொல்லுங்க. உள்ள பால் பாயாசம் அதண்டா உண்மை. பாலில் தான் செய்கிறோம். எல்லாம் ஆர்கானிக் பால், தேங்காய் பால் எல்லாம் விட்டு உங்களுக்கு நல்லா சத்தை ஏற்றி விடுறோம்.
இங்க நெய் இது பாருமா.
ஒரு அப்பளம்
என்ன ஒரு குண்டா நெய்யும் ஊற்றலாம். நாங்கள்
அப்புறம்
ரஞ்சனன் வேண்டி வச்சிருக்குது, வடிவா ஊற்றலாம். சரியோ, கஞ்சிப்பட வேண்டாம் ஒரு தரம்.
ஆ ஓகே.
ஜெஸ்ஸி பருப்பு தரட்டா? பருப்பு என்ன வேணும்?
சொதி
சொதி விடட்டா? நல்லா இருக்கும்.
சோவா சோ சோவா கொட்டி போனா சாப்பிடுங்க. வா கிட்ட வாங்க.
விடுங்க, சாப்பிட விடுங்க.
எப்படி மேசை வச்சிருவாங்க அதில்.
சாப்பிடுங்க, சாப்பிடுங்கம்மா குனிஞ்சு.
ஆ
என்ன வேணும்? சொதி விட்டுட்டா?
எல்லாம் நல்லா வேகிட்டுது. நான் இப்போ சீனி போட போகிறேன். அளவான சீனி.
யாரு சாப்பிடுவோம்.
சீனி உங்களுக்கு அளவாக போட்டுக்கொள்ளுங்க.
நாளை இன்றைக்கு வந்து நாங்கள் வெளிநாட்டு போயிட்டு
நல்லா தெரியுமா?
கடைக்கு போக வலிக்கிட்டா மாயா என்ன வருவாங்க.
எல்லாம் ரெடி ஆகிட்டு ஆல்மோஸ்ட்.
நீ வர
இப்போ நாங்கள் கஜுவும்
உடுக்கியால் அடிச்சு கீழே விழுத்தி
இப்படி தள்ளுவா. தள்ளி போட்டு தான் வழியில்
இதுவும் நெய்யில் பொரிச்சு வச்சிருக்கோம். அதை போட்டு கிளறி விட்டா பாயாசம் ரெடி.
சாப்பாடு வச்சுப்பா.
கச்சாமுத்து வேணாவா?
கச்சாரி மொத்தம் வேண்டாம்,
என்னப்பா சாப்பாடு சாப்பிட்றாங்க தள்ளி.
எல்லாருக்கும் ஆல்ரெடி கொழுப்பாக இருக்குது. கச்சாரியம் போட்டு கொழுப்பு கூட்டக்கூடாதுன்னு.
அவ கத்துவா.
சாப்பிட்டு முடிச்சிருக்கிறாக்களுக்கு நீங்க பாயாசத்தை கொடுங்க.
ஓகே,
எடுங்க, எடுத்து எடுங்க.
நாங்கள் இப்போ எல்லாருக்கும் கொடுத்து டேஸ்ட்டை பார்க்க போகிறோம்.
டிஸ்ட்ரிபியூட் பண்ண போறீங்க. டிஸ்ட்ரிபியூட்.
ஏன்னா கோபி என்ன ரெண்டு பேரும் கோபி
என்ன என்ன
ஏன்னா கோபி
மாமாட்ட கோப்பையை பிளேட்டை கொடுங்க.
கொண்டா கொண்டா.
சாப்பிட்டாங்க.
எங்களோட சமையல் சாப்பாடெல்லாம் முடிஞ்சிட்டு எல்லாரும் வீட்டை போயிட்டினா நானும் இந்த பாத்திரங்கள் எல்லாம் எடுத்து க்ளீன் பண்ணுறேன். எல்லாமே கழுவி காய விட்டால் தான் எடுத்து உள்ளுக்குள்ளே வைக்கலாம். இதோட இந்த காணொலியை முடிக்க போகிறோம். மீண்டும் இன்னொரு காணொலியில் சந்திக்கிறோம். பாய்.